Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான Chutney recipe, தட்டுக்கடை ஸ்டைல் pottukadalai chutney. ஒரு simple easy chutney recipe. இட்லி ஊற்றி வச்சுட்டு டக்குன்னு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்குள்ளே இந்த சட்னி பண்ணிடலாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான சட்னி, பட் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதமான டிஃபனோடவும் நல்ல பொருத்தமாக இருக்குங்க. அதுவும் பர்டிகுலர்லி நல்ல சுட சுட இட்லி பரிமாறி இந்த பொட்டுக்கடலை தண்ணி சட்னியை நிறையா பரிமாறி இட்லியில் புரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு யூனிக்கான டேஸ்ட்டோடு இருக்குங்க. எப்பவும் செய்கிற சட்னி விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க தட்டுக்கடை ஸ்டைல் pottukadalai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே நல்ல ஒரு அடிகனமான பேன் வச்சு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துடலாங்க. பூண்டோட சைஸ் பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது, அதனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகி வரட்டும். இது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வரமிளகா, காரமான வரமிளகா. இந்த பொட்டுக்கடலை சட்னிக்கு காரம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் புளிப்பெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு சின்ன பீஸ் புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கிடுவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த வதங்கின பொருளெல்லாம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோங்க. இப்போ அடுத்ததாக அதே பேனில் கொஞ்சம் அந்த எண்ணெய் இருக்குது, இதில் ஒரு அரை கப்பு அளவுக்கு நல்ல பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. பொட்டுக்கடலை கிறிஸ்பியாக தான் இருக்கும், பட் இந்த சூடான பேனில் போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வறுத்து விட்டு நம்ம எடுத்துக்கிட்டால் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் ஆகும், இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும், அது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஸ்லைட்லி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், அந்த கலர் மாறிடுச்சு. அவ்வளோதான். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டு வறுத்த பொட்டுக்கடலையும் ஆல்ரெடி நம்ம வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கிற பொருட்களோடு சேர்த்துருவோம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறேங்க. இது pottukadalai chutney, ஸோ பொட்டுக்கடலையோட குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்கும். தேங்காய் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு சிலர் தேங்காய் சேர்க்காமலும் செய்வாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை ட்ரையாக ஒரு ரெண்டு மூணு சுத்துக்கு பொடிச்சு எடுத்துருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா விட்டு தான் இந்த சட்னி அரைக்கணும். இந்த சட்னி கண்டிப்பாக தண்ணி மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா பொட்டுக்கடலை சட்னியை கெட்டியாக்கும். ஸோ நிறைய தண்ணி விட்டு கலந்துக்கிட்டு இது பரிமாறும் போது தான் நல்லாயிருக்கும். இது தட்டுக்கடை ஸ்டைல் தண்ணி சட்னி. சட்னி கொஞ்சம் நல்லா லூஸாக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அரைக்கும் போது உப்பு புளிப்பு காரெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துருந்தோம்.
இப்போ தாளிப்பு சேர்த்துடலாங்க. தாளிப்பு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக இருக்கும். நல்லா ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் தாளிப்புக்கு நான் இங்கே ஒரு நாலு உருண்டை மிளகாவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே நம்ம சட்னியில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான தட்டுக்கடை pottukadalai chutney ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லி தோசைக்கு இது ஒரு நல்ல ஒரு பொருத்தமான சட்னியாக இருக்குங்க. சிம்பிளாக குயிக்காக டக்குன்னு ஒரு சட்னி பண்ணணும்னு யோசிச்சா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது எல்லா விதமான டிஃபனோடவும் நல்ல பொருத்தமாக இருக்குங்க. சுட சுட இட்லிக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.